அனைவருக்கும் வணக்கம். இரட்டை காப்பியங்களான சீத்தலை சாத்தனார் எழுதிய மணிமேகலை காப்பியத்தில் இருந்து ஆதிரை பிச்சையிட்ட காதையை பார்ப்போம். இந்த ஆதிரை யாரு, இவங்களோட வரலாறு என்ன, இதை பற்றியெல்லாம் மணிமேகலையிடம் காயச்சண்டிகை அப்படி என்கிற ஒரு பெண் சொல்வதாக அந்த ஆதிரை பிச்சையிட்ட காதை அமைந்திருக்கிறது. மணிமேகலை மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மகள், எல்லோருக்கும் தெரியும். இந்த காயச்சண்டிகை யாருன்னா, இவள் ஒரு தேவலோக பெண். தன்னுடைய கணவனுடன் சேர்ந்து பூலோகத்திற்கு வருகிறாள். ஒரு அடர்ந்த வனத்தில் ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறார். அந்த முனிவர் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை அவர் இருக்கின்ற பகுதிகளில் ஒரு நாவல் மரத்தில் ஒரே ஒரு நாவல் கனி தான் பழுக்கும். அந்த நாவல் கனியை சாப்பிட்டு பனிரெண்டு வருடத்திற்கு தவம் இருக்க போகிறார். அந்த ஒரே ஒரு நாவல் கனி பசியை கட்டுப்படுத்தக்கூடியது. அந்த முனிவருக்கு நாவல் கனி பசி இல்லாமல் பனிரெண்டு வருடத்திற்கு பஸ் வச்சிருக்கும். இப்படி ஒரு சூழலில் அந்த முனிவர் கண் விழித்து அந்த நாவல் கனியை பறித்து ஒரு இலை மேல் வச்சுட்டு ஆற்றுல போய் குளிச்சுட்டு வரலாம்னு போறாரு. அந்த நேரம் பார்த்து இந்த காயசண்டிகை தன்னுடைய கணவனும் உடன் பூலோகத்திற்கு அந்த காட்டுக்குள்ளே வந்திருக்கிறா. அங்கே வந்த முனிவர் வச்சிருந்த பழத்தை தன்னுடைய காலால் மிதிச்சிடுறா. அந்த நேரம் பார்த்து அங்கே வந்த முனிவருக்கு பயங்கரமான கோபம். இப்படி பண்ணிட்டேயே, நான் பனிரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை தானே இந்த கனியை சாப்பிடுவேன். இதை சாப்பிட்டால் பனிரெண்டு வருடத்திற்கு எனக்கு பசிக்காது. நான் மறுபடியும் எப்படி தவம் இருப்பேன்? பசி என்பது எப்படிப்பட்டது உனக்கு தெரியுமா? உனக்கு யானை தீன்னு பெரும் பசி பிடிக்கட்டும் அப்படின்னு சாபம் கொடுத்துடுறாரு அந்த முனிவர். இதை கேட்டுட்டு ரொம்பவே பயந்து போயிடுறா. அந்த காயச்சண்டிகை முனிவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறா. அப்படி முனிவர் சொல்கிறாரு, இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து மணிமேகலை அப்படிங்கிற ஒரு பெண் வருவா. அவ கையில் அமுத சுரபி இருக்கும். அந்த அமுத சுரபியிலிருந்து உணவு வாங்கி சாப்பிட்டால்தான் உன்னுடைய சாபம் நிவர்த்தியாகும். அது வரைக்கும் நீ ஊருக்குள்ளே போய் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டாகணும் அப்படின்னு அந்த முனிவர் சொல்லிடுறார். காயசண்டிகைக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. வீடு வீடாக பிச்சை எடுத்து சாப்பிட்றா. ஆனாலும் அவளோட பசி அடங்கவே இல்லை. அவளுக்கு என்ன பண்ணணும்னு எதுவுமே புரியல. இருந்தாலும் முனிவரோட சாபத்திலிருந்து எப்படியாவது மீண்டு வரணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் அவளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கு. அப்படி இருக்கிற அந்த நேரத்தில் தான் மணிமேகலை மணிப்பல்லவத்தீவில் அமுத சுரபியோடு வரா.
அந்த காவிரி பூம்பட்டினத்திற்குள்ள அப்போ அமுதசுரபி கொடுக்கப்பட்டப்போ மிக சிறந்த பெண்மணிக்கிட்ட பிச்சை வாங்கணும். அந்த உணவு வாங்கின பிறகுதான் அந்த அமுதசுரபி சுரக்குமோன்னு அந்த மணிமேகலைக்கு தெரியும். ஆனால் எந்த பெண்கிட்ட வாங்கணும்னு தெரியல. அப்போ காயசண்டிகை அந்த முனிவர் சொன்ன பெண் இவள்தான்னு பக்கத்தில் ஓடி வந்து ஆதிரையை பற்றி சொல்றா. அப்படி சொல்லப்பட்டதுதான் ஆதிரை பிச்சையிட்ட காதை. ஆதிரை யாரு, அவளுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறது எல்லாம் காயசண்டிகை தான் மணிமேகலை கிட்ட சொல்றதா இந்த பகுதி முழுக்க அமைஞ்சிருக்குங்க. மணிமேகலையே கேளு, ஆதிரைங்கிற ஒரு பெண் சிறந்த பெண்மணி. அவளுடைய கணவன் சாதுகன் அப்படிங்கிற அவனுடைய பேரு. ஆனால் அவன் ஒழுக்கம் இல்லாதவனாக இருந்து ஆதிரையை விட்டுவிட்டு ஒரு கணிகை, அதாவது தன்னுடைய உடலை விட்டு பிழைக்கக்கூடிய ஒரு பெண்கிட்ட போய் தீய வழியில் சூதாடிட்டு வட்டாடிட்டு இந்த மாதிரி தீய வழியில் விளையாடிட்டு பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் இழந்துட்டான். இப்படி இழந்த சூழலில் அவனை பாதுகாத்து இருந்த அந்த பெண், கணிகை பெண் என்ன பண்ணினான்னா, மற்றவர்களெல்லாம் பணம் கொண்டு வராங்க, நீ என்ன கொண்டுட்டு வராம காசு இல்லாதவன், இனி இங்கே உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டுறா. அப்போ சாதுவன் உண்மையை உணர்கிறான். நாம் ஆதிரையை விட்டுவிட்டு இந்த கணிகையிடம் பொன்னும் பொருளும் எல்லாத்தையும் இழந்து விட்டோமே, இனி எப்படி வாழறது, நம்ம மறுபடியும் வாணிகம் செய்து பிழைக்கலாம்னு அவனுடைய நண்பர்கள் உதவியுடன் ஒரு கடல் வழியாக பயணம் போகிறான் சாதுகன். ஆதியில் மிக்க இனிமையாக அமைந்த பயணம் நாட்கள் செல்ல செல்ல துன்பம் தருவதாக மாறியது. கடலின் காற்று சீராக இல்லை. காற்றின் சீற்றத்திற்கு தக்கவாறு பாய்மரமும் வி விரிப்பதும் சுருட்டுவதுமாக பயணம் சென்றது. ஒரு சமயம் பெரும் புயல் காற்று வீசத் தொடங்கியது. முன்னறிவிப்பின்றி வீசிய அந்த கடல் காற்றின் மொழியறியாத பிரயாணிகள் தடுமாறினார்கள். காற்றின் வீச்சில் பாய்மரம் முறிந்தது. பாய்மரம் என்பது கப்பல். கப்பல் நிலை தடுமாறியது. சாதுகன் தூக்கி எறியப்பட்டான். கடலில் விழுந்த சாதுகன் உடைந்த பாய்மரத்தை பற்றி கொண்டான். மற்ற அனைவரும் இறந்து போக எஞ்சிய பயணிகள் உடைந்த கப்பலுடன் புகார் நகரை வந்து சேர்ந்தனர். தப்பி பிழைத்தவர்களுள் கடல் மாறனும் ஒருவன். என்ன பொண்ணப்பா இந்த ஆதிரை! கணவன் உயிருடன் இருந்தவரையில் அவன் கணிகையர் பின் சென்று அவளுக்கு இன்பமளிக்கவில்லை. இப்பொழுது பொருள் ஈட்டச் சென்ற அவள் கணவன் கடல் வாணிபம் மேற்கொண்டு கடலில் மூழ்கிவிட்டானாம். பாவம், என்ன செய்ய போகிறாளோ என்று புகார் நகரமே ஆதிரைக்கு வருந்தியது.
பத்தினி பெண்களுக்கு உள்ள பழமையான பழக்கத்தையே ஆதிரை மேற்கொள்ள துணிந்தாள். நெருப்பு குழி ஒன்றை ஏற்படுத்தி அதனுள் இறங்க துணிந்தாள். பெற்றோரும் உற்றாரும் மறுத்தும் எவருக்கும் செவிமடுக்காமல் ஆதிரை சுடுகாட்டு பகுதியின் அருகில் சிதைக்குழி ஒன்றை அமைக்க ஏவினாள். அந்த சு சுடுகாட்டு பகுதியில் உள்ளவர்கள் நிலத்தில் உரிய அளவுகளுடன் நன்கு ஆழமான பள்ளம் ஒன்றை பறித்தனர். அதன் உள்ளே விறகுகளையும் எளிதில் தீப்பற்றி கொள்ளும் சுள்ளிகளையும் சருகுகளையும் இட்டு நிரப்பினர். பெரிய கலன்களில் பசுமாட்டிலிருந்து பெறப்பட்ட நெய்யானது வார்க்கப்பட்டது. பின்னர் அந்த சிதைக்குழி தீயூட்டப்பட்டது. அந்த தீக்குழியில் ஆதிரை இறங்கி உயிரை மாய மாய்த்து கொள்ளப் போகிறாள் என்பதை கேள்விப்பட்டு புகார் நகரமே அங்கு திரண்டு விட்டது. ஆதிரை தூய நீராடி இறைவனையும் தாய் தந்தையர் மற்றும் மாமன் மாமியாரை வணங்கிவிட்டு கடலோடு சென்ற தனது கணவனை மனதில் எண்ணியபடி அந்த தீக்குழியை மூன்று முறை வலம் வந்து வணங்கினாள். ஏதோ நீர்ப்பள்ளத்தில் குதிப்பது போல அந்த தீக்குழியில் இறங்கினாள். சுற்றியிருந்த மக்கள் கூச்சலிட்டனர். ஆதிரை சற்று ஆச்சரியப்பட்டு போனாள். பத்தினி பெண்டிர் கணவனை இழந்ததும் தீ வளர்த்து அதனுள் இறங்குவதும் அந்த தீயானது அவர்களை தழுவிக்கொண்டு உயிரை பருகுவது குறித்து கேள்விப்பட்டிருக்கிறாள். ஆனால் இப்படி உக்கிரமாக எரியும் தணலின் நடுவில் தான் அமர்ந்தும் இந்த தீயின் வெப்பம் தன்னை எதுவுமே செய்யவில்லையே என்பதை அறிந்தபோது அவளுக்கு தான் தனது கணவனுக்கு உரிய சேவைகளை செய்து அவர் பெற்றோரை பேணி வந்த விருந்தினரை ஓம்பி முன்னோர்களுக்கு பித்ரு காரியங்களை செய்வித்து வந்ததில் ஏதேனும் ஒரு பிழையோ என்ற ஐயம் ஏற்பட்டது. அந்த இட்டுக்கொண்ட நெற்றி குங்குமம் தீயில் நிறம் மாறவில்லை. சூடிக்கொண்ட மலர் தீயின் வெப்பத்தில் நிறம் கருகவில்லை. கட்டிய சேலையும் தீப்பற்றி கொள்ளவில்லை. நான்கு புறமும் தீயின் ஜுவாலைகள் பற்றி எரிய அந்த தீக்குழியானது ஒரு தாமரை மலர் போலவும் ஆதிரை அமர்ந்த தாமரை மலரில் வீற்றிருந்த திருமகளைப் போலவும் தோன்றினாள். முறையற்ற தன்மை உடைய உடையவளாகி விட்டேனே, நெருப்பின் மீது அமர்ந்தும் அது என்னை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க நான் செய்த பாவம்தான் என்ன? என் கற்பு நெறி சிறந்ததா இல்லையா? நான் ஒரு கீழ் மகளா என்று கண்ணீர் விட்டாள். ஆதிரை ஆதிரை என்று ஒரு குரல் கேட்டது அசிரீரி. ஆதிரை, நீ தீக்குளிக்க வேண்டாம். கடல் பயணத்தின் போது உன் கணவன் இறக்கவில்லை. நக்கசாரணர் வசிக்கும் நாகர்மலை பகுதியில் கரை சேர்ந்துள்ளான். அங்கே அவன் அதிக நாட்கள் இருக்க மாட்டான். சந்திரதத்தன் என்ற வாணிகன் ஒருவனுடன் மீண்டும் புகார் நகரை அடைவான். தாயே, போதும், நெருப்பிலிருந்து மீண்டு வாருங்கள். கேட்ட குரலாக இருக்கிறதே என்று கூட்டத்தில் தன் பார்வையை ஆதிரை ஓடவிட்டாள். அவள் கேட்ட விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த கடல்மாறன் திரும்பிச் சென்று கொண்டிருந்தான்.
ஊர் மக்கள் வியந்து நின்றனர். ஆதிரையின் கற்பின் திண்மையை போற்றினர். தன் ம கணவன் இறந்து விட்டான் என்று எண்ணி அழுது அழுது சிவந்த கண்களை ஆதிரை துடைத்து கொண்டாள். கூடியிருந்த மக்களுக்கு நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பி ஒரு புண்ணிய தீர்த்தத்தில் நீராடிவிட்டு தன் இல்லம் புகுந்தாள். ஊரிலுள்ள மற்ற பத்தினி பெண்டீர் ஆதிரையின் கற்பின் பெருமையை பற்றி நாள்தோறும் பேசும் அளவிற்கு அவள் கற்பின் திறம் போற்றப்பட்டது. சாதுகனை கடலலைகள் ஒரு தீவில் கொண்டு தள்ளின. நெடும் போராட்டத்திற்கு பின்பு கரை சேர்ந்த அசதியில் சாதுகன் ஒரு மர நிழலில் அசந்து உறங்கிவிட்டான். தன்னை சுற்றி பேரிரைச்சல் எழவே சாதுகன் கண்களை திறந்து பார்த்தான். முற்றிலும் வேறு வடிவில் வேறு நிறத்திலுள்ள சில மனிதர்களை அவனை சூழ்ந்து கொண்டு வேறு மொழிகளில் பேசிக்கொண்டிருந்தனர். அவர்கள் முகத்தில் மகிழ்ச்சி தாண்டவமாடியது. சிறிது நேரம் சென்றதும் தான் சாதுகனுக்கு அவர்கள் பேசுவது தனக்கு நன்கு பரிச்சயமான நக்கசாரணர் பாஷை என்பது புரிந்தது. படுத்திருந்தவன் எழுந்து அமர்ந்தான். அடே, இவன் நல்ல வாட்ட சட்டமா இருக்கான், அடிச்சு தின்னோம்னா இன்னைக்கு ஒரு நாள் பொழுதுக்கு நல்ல உணவுடா நமக்கு என்றான் ஒருவன். ஆமாம் ஆமாம் என்று மற்றவர்கள் குரல் எழுப்பினார்கள். நக்கசாரணரோ நீங்கள், இது நாகர் வாழும் பகுதியா என்று அவர்கள் பாஷையில் சாதுகன் வினவினான். மொழி என்பது வெறும் தகவல் பரிமாற்ற கருவியாக இல்லாமல் ஓர் அன்பின் பாசத்தின் பிணைப்பாகவும் இருக்கிறது என்பதை சாதுகன் உடனே உணர்ந்தான். அட, இவன் நம்மாளுப்பா என்றான் முதலில் கூறியவன். ஆமாம் ஆமாம் என்று மற்றவர்கள் குரல் எழுப்பினார். வாங்கையா, ஊர் பெரியவர் இருக்காரு, அவர் உங்களை பார்த்தா மகிழ்ச்சி அடைவாரு, வாங்க எங்களோடு என்று சாதுகனை அவர்கள் தலைவனிடம் இட்டு சென்றனர். ஊர் பெரியவர் என்றதும் சாதுகனுக்கு ஒரு தோற்றம் இருந்தது. ஆனால் அவனுடைய எண்ணத்திற்கு முற்றிலும் வேறாக இருந்தது அங்கே அவன் கண்ட காட்சி. கல் நிரப்பி வைக்கப்பட்ட பானைகளும் குடங்களும் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. ஒரு புறம் நாற்றமடிக்கும் இறைச்சி துண்டங்கள் குவித்து வைக்கப்பட்டிருந்தன. வெண்மை நிறமுடைய எலும்பு துண்டுகள் வெயிலில் உலர்த்தி வைக்கப்பட்டிருந்தன. இவற்றின் நடுவில் ஒரு இருக்கை இடப்பட்டு அவர்கள் கூறிய ஊர் பெரியவர் என்று கூறப்பட்டவன் கரிய நிற கரடி தனது பேடையுடன் அமர்ந்திருப்பதைப் போல தனது மனைவியுடன் வீற்றிருந்தான். யாரப்பா இது என்று நாகர் மொழியில் வினவினான். ஐயா, என் பெயர் சாதுகன். மேற்கில் காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற இடம்தான் என் ஊரு. நமக்கு பொழப்பு வாணிபம் செய்கிறதுங்க. கடல்ல போயிட்டு இருந்தப்போ பலத்த காத்து வீசி பாய்மரம் முறிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. நான் அந்த பாய்மரக்கட்டையை பிடிச்சுக்கிட்டு இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டேங்க என்றான் நாகர் மொழியில். அட, தொலைவிலிருந்து வந்தாலும் அம்மூர் பாஷையே பேசுறியே, வாயா வாயா, என் பக்கத்தில் வந்து குந்து என்று அவனுக்கு ஒரு இருக்கையை கொடுத்தான். நீ யாரு, எந்த ஊரை சேர்ந்தவன்? இங்கன எப்படி வந்த என்று நாகர் தலைவன் கேட்டதற்கு சாதுகன் அவர்கள் பாஷையில் பதில் கூறினான். அடே பயலுவாளு, இவனை பார்த்தா பசியால வாடி கிடப்பது மாதிரி இருக்கு. பசியார உணவும் கேளிக்கையாக இருக்க ஒரு பொட்ட புள்ளையும் கொடுங்கைய போ கொடுங்கப்பா என்று அடுத்த இருந்தோருக்கு ஆணையிட்டான். நல்ல கரிசோறு கொடுங்கப்பா, அதே போல மொந்தை மொந்தையாய் தென்னங்கல் நிறைய கொண்டு வந்து கொடுங்க, குடிச்சு புட்டு பொம்பளையோடு உல்லாசமாக இருக்கட்டும் என்றான் நாகர் தலைவன். ஓ, என்ன கொடுமையான வார்த்தைகள், எனக்கு கல்லும் பொண்ணும் வேண்டாம் என்று சாதுகன் மறுத்தான். என்னது, கல்லும் பொண்ணும் வேணாமா? உனக்கு கிறுக்கா பிடிச்சிருக்கா? கல்லையும் பொம்பளையும் தவிர இன்பம் தர பொருளுங்கிற இந்த பூமியில் இருக்கா என்ன? அப்படி இருந்தா சொல்லு பார்ப்போம், அது என்னன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எங்களை என்ன ம மடையர்கள்னு நினைச்சிட்டியா? நாகர் தலைவனின் குரலில் சீற்றம் கூடியிருந்தது. மயக்கம் தரும் கல்லையும் நாம் உயிர் வாழ வேண்டிய பிற உயிர்களை கொன்று அவற்றின் புலாலை உண்பதையும் மெத்த படித்த சான்றோர்கள் அறவே வரித்து வந்துள்ளனர். உலகில் பிறந்தவர்கள் இறப்பதும் இறந்தவர்கள் பிறப்பதும் உறங்கியவர் விழித்தலும் விழித்தவர் உறங்குவது போலும் நடைபெறும் விஷயங்களாகும். அதே போலத்தான் நல்ல செய்கைகளை புரிந்தவர் நற்கதியை அடைவது, தீய செயல்களை புரிந்தவர்கள் மறுபிறவியில் துன்பமடைதலும் உண்மை என்பதால் சான்றோர்கள் மதுவையும் மாதுவையும் ஒதுக்கினார்கள். என்ன சொல்ல வர்ற? செத்து போறவங்க மறுபடி பொறப்பாங்கன்னு சொல்றியா? அது எப்படி? உன் ஒரு உடம்பிலிருந்து கிளம்பி போகும் உசுறு இன்னொரு பிறவி எடுக்கும். புரிகிற மாதிரி சொல்லு. சரியா விளக்கம் கொடுக்கலன்னா வெய்யு, நீ இந்த தீ தீவை விட்டு வெளியே போக மாட்ட. சாதுகன் நாகர் தலைவனை பார்த்தான். அவன் நிதானம் இழந்தது போலதான் இருக்கக்கூடாது என்று அமைதியாக கூற ஆரம்பித்தான். உயிர் ஓர் உடலுக்குள்ளே இருப்பதை உணருமா உணராதா என்று கேட்டான் நாகர் தலைவனிடம். அது எப்படி உணரும் என்று நாகர் தலைவன் திருப்பி கேட்டான். உங்களுக்கு காலில் முள் குத்தினால் என்ன பண்ணுவீங்க? ஆன்னு கத்துவேன், முள்ளையே பிடுங்கி எறிவேன். நன்கு சமைத்த உணவை பார்த்தால் என்ன தோன்றும்? வாயில் எச்சை ஊறும். உணவாக்கிய மீன்களில் நாற்றம் எப்படி இருக்கும்? நாகர் தலைவன் மூச்சை இழுத்துவிட்டு அம்சமாய் இருக்கும் என்றான். இவ்வளவும் உங்கள் உடம்பில் ஏன் நடக்கின்றது என்று ஒரு நாளாவது நினைத்து பார்த்தீர்களா என்றான். இல்லை என்றான் நாகர் தலைவன். ஏன் இப்படி நடக்குதுன்னு இப்பொழுது கேட்கிறேன், பதில் சொல்லுங்கள். நாகர் தலைவன் சிந்தனையில் ஆழ்ந்தான். தெரியலப்பா, நீ சொல்லு. உங்கள் உடம்பில் உயிர் இருப்பதால். அட ஆமாம், அதே சமயம் நீங்க செத்த பிணமாய் இருப்பது இருப்பதாக வைத்துக்கொள்வோம். சாதுகன் முடிப்பதற்குள் அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள், ஏ என்ன பேச்சு பேசுற நீ என்று சாதுகனை அடிப்பதற்கு ஓடி வந்தனர். நாகர் தலைவன் அவர்களை தடுத்தான். நீ சொல்லுப்பா என்று சாதுகனிடம் கூறினான். உடல் பிணமாகி கீழே கிடந்த பின் அதன் மீது கொல்லிக்கட்டையை வைத்து சுட்டாலும் அந்த உயிர் உணருமா? உணராது. இந்த உண்மை உங்களுக்கும் மட்டுமன்று இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் தெரியும் அல்லவா? அதே போல வெளியில் கிளம்பிய உயிரானது மீண்டும் ஒரு உடலை அடையும் என்பது உண்மை. இதனை நீங்கள் உங்களது கனவுகளில் கண்டு தெரியலாம். அப்படி நெடுந்தூரம் செல்லும் உயிரானது முற்பிறவியில் செய்த வினைகளின் பயனை அடையக்கூடிய ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும். சாதுகன் மேலும் பல தத்துவங்களை எடுத்து விளக்கினான். நாகர் தலைவன் சாதுகனின் கால்களில் விழுந்து வணங்கினான். இதுக்குத்தான் மெத்த படிச்சவங்க கூட பழக்கம் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. நான் யாரு? கல்லும் கரிச்சோறும் துறைவன். எப் எனக்கு எப்படி இந்த உடம்புக்குள்ள இருக்கும் உயிரை நல்லா வச்சிருக்க தெரியும் சொல்லு? உனக்கு தெரிந்த வழியில் நல்ல விஷயங்களை சொல்லிக்கிட்டே இரு. நானும் சாவுற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லது, நான் சொல்வதை கேள். கடலில் பயணம் செய்யும்போது கடல் சீற்றத்தால் களம் கவிழ்ந்து கரை சேரும் மானிடர்களை கொல்லும் வழக்கத்தை நீயும் உன் கூட்டத்தினரும் விட்டுவிடுங்கள். இறந்த விலங்குகளின் ஊனை தவிர மற்ற விலங்குகளை துன்புறுத்தி கொன்று தின்னும் வழக்கத்தை கைவிடுங்கள். இது போதும். எங்களுக்கு வேண்டிய அறத்தை சொல்லிட்டீங்க. உங்களுக்கு இந்த தீவிலிருந்து என்ன வேணுமோ கேளுங்க. இதுக்கு முன்னால இங்க கரை ஒதுங்கும் கப்பலை கொள்ளையடித்து அதிலுள்ள மக்களை அடித்து கொன்று சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அப்படி அவர்கள் கொண்டு வந்த பொருள்கள் மூட்டை மூட்டையாக இங்கே குவிஞ்சு கிடக்கு. எவ்வளவோ வேணும்னாலும் எடுத்துக்கிட்டு போங்க என்றான் நாகர் தலைவன். நாகர் தலைவன் சொன்னதோடு நில்லாமல் ஒரு கப்பல் முழுவதற்கும் வேண்டிய பொன்னையும் பொருளையும் மூட்டைகளாக கொண்டு வந்து அடுக்கினான். சாதுகன் கடல் பயணம் முடிந்து ஓய்வெடுக்க வந்த சந்திரதத்தன் என்ற வணிகனுடன் அவன் கப்பலில் தானும் ஏறி நாகர் தலைவன் தனக்கு வெகுமதியாக அளித்த மூட்டைகளையும் ஏற்றிக்கொண்டு காவிரி பூம்பட்டினம் நோக்கி பயணமானான். சாதுகனுக்கு என்று இருக்கும் மனமானது அவனது இடித்துரைத்தது தான் மிகவும் நல்லவன் போல நக்கசாரணர்களின் தலைவனிடம் பேசியது தவறோ என்று பட்டது. தனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று தோன்றியது. தனது பழைய தீய குணங்களை விடுத்து தான தர்மங்கள் செய்து ஆதிரையுடன் இல்லறம் என்னும் நல்லறம் ஓம்புவதுதான் அதற்கு சரியான மாற்றாக இருக்கும் என்று கருதினான். பெண்ணே விழிக்கும் குரல் கேட்டு மணிமேகலை சிந்தை கலைந்து நின்றாள். கற்பிற்கு புதுவிளக்கம் அளிக்கும் வண்ணம் கண்களில் கருணையும் அன்பும் வழிய தோற்றமளித்த ஆதிரை தீட்டப்படாத ஓவிய பாவை போல விளங்கும் மணிமேகலையை கண்டாள்.
தாயே, உங்களது கற்பின் பெருமையை பற்றி கேள்விப்பட்டேன். என் பெயர் மணிமேகலை. மணிப்பல்லவ தீவினில் ஆபுத்திரன் என்பவன் விட்டு சென்ற அமுதசுரபிதான் என் கைகளில் உள்ள அக்ஷய பாத்திரம். உங்கள் கைகளினால் பெறப்படும் முதல் பிச்சை சோற்றினால்தான் இந்த பாத்திரம் தான் இழந்த திறனை மீண்டும் பெறும் என்பதால் உங்களிடம் பிச்சை கேட்டு வந்துள்ளேன். இதோ ஒரு நொடியில் வருகிறேன் என்று ஆதிரை உள்ளே சென்று சமைத்த உணவு பதார்த்தங்களை பாத்திரங்களில் ஏந்தி வந்தாள். மணிமேகலை ஏந்திய அமுதசுரபியில் இட்டு நிரப்பினாள். அன்று தொடங்கி அந்த அமுதசுரபி வற்றாமல் சுரந்து உணவில்லை என்று வரும் வறியவர்களிடம் பசிப்பிணி போக்கும் அருமருந்தாக மாறியது. இது என்பது என்னன்னா, ஆதிரை எரியூட்ட உயிரை வந்து மாய்க்கும் அந்த நேரம் வந்து அவள் கணவன் கடல் பயணத்தில் இறக்கவில்லை என்று சந்திரதத்தன் என்ற வணிகனுடன் திரும்புவான் என்றும் அசிரீரி சொன்னதாக கூறுகிறார். நான் நான் வந்து கொஞ்சம் மாற்றி என்ன சொல்லியிருக்கேன்னா, கடல் மாறன் என்ற கற்பனை பாத்திரத்தை உருவாக்கி அதன் மூலம் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறேன். நன்றி.